பீகார் மாநிலத்தில் 10வது முறையாக வரும் 19ஆம் தேதி நிதிஷ்குமார் முதலமைச்சராக பதவியேற்க உள்ளதாக தகவல். டிசம்பர் 17ஆம் தேதி நடைபெறும் வன்னியர் இடஒதுக்கீடு போராட்டம் குறித்து பாட்டாளி சொந்தங்களுக்கு anbumani ramadoss மடல். சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டங்களில் நாளை மிக கனமழைக்கான ஆரஞ்சு எச்சரிக்கை. தமிழ்நாட்டில் விவசாயிகள் பயிர் காப்பீடு செய்வதற்கான கால அவகாசத்தை இம்மாதம் 30ஆம் தேதி வரை நீட்டித்தது தமிழக அரசு. கூட்டணியில் எத்தனை தொகுதிகள் என்பது முக்கியமல்ல என நயினார் நாகேந்திரன் பேச்சு. திமுக ஆட்சியை அகற்றுவதே முக்கியம் என உறுதி. காவிரி பாசன மாவட்டங்களில் சம்பா சிறப்பு தொகுப்பு நிதி திட்டத்தை அறிவித்து தொகையை உயர்த்தி வழங்குமாறு மருத்துவர் ராமதாஸ் கோரிக்கை. 6 முதல் 12ஆம் வகுப்புகளுக்கான அரையாண்டு தேர்வு கால அட்டவணை வெளியீடு. டிசம்பர் 23ஆம் தேதி வரை நடைபெறும் என அறிவிப்பு. தூத்துக்குடியில் நவம்பர் 21ஆம் தேதி வரை மீனவர் நாள் விழா கொண்டாடப்பட உள்ள நிலையில் மாணவ மாணவியருக்கு சிலம்ப போட்டி. தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான முதல் 5 நாள் மட்டைப்பந்து போட்டியில் 30 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் படுதோல்வி அடைந்தது இந்தியா. மெக்சிகோவில் அரசுக்கு எதிராக ஜென்சி இளைஞர்கள் போராட்டம் தீவிரம். பொது சொத்துகள் சூறையாடப்படுவதால் பதற்றம்.